Happy birthday to you. Happy birthday to you, Dhanishri. Happy birthday to you.
நீங்க மட்டும்
நல்லா. ஆ, பண்ணு, கேக் கட் பண்ணு.
இருக்கீங்க?
நான் என்ன உங்க பிரச்சனையில மூக்க நுழைச்சேன்?
இத பாருங்க, நீங்க ஸ்ட்ரைட்டா நுழைக்கல, ஆனா உங்க பொண்டாட்டி மூலமா வீணா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. என் வீட்ல எனக்கும் என் புருஷனுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குங்க. அதுல பஞ்சாயத்து பண்றதுக்கு உங்க பொண்டாட்டி யாரு?
மம்மிக்கு டாடிக்கு போட அப்படிங்கிறான்.
உங்க பொண்டாட்டிய நீங்க அடக்கி உடக்கி வச்சிருந்தீங்கன்னா இப்ப அந்த அடக்கி கொழுப்பு தெரியுமா அவ? இத பாரு, உங்க பொண்டாட்டி மேல ஆசை இருக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆ, பெட்டுமா.
ஆனா நீ ஒரே
வேற
பாய் பாய். இரு, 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 கொஞ்ச நேரம் இரு.
மம்மிக்கு.
ஏய், மோட்டை படிக்கிறா, டேய்.
அங்க ஓடினே இருந்தாங்க படம்.
எங்கடா?
அதானாங்க.
ஏய்,
தெரியும். அதனாலதான் இங்க
அம்மாக்கு தின்னு வை.
அம்மாவுக்கு வை, அப்பாவுக்கு வை.
பிரச்சனைக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. சம்மந்தம் இருக்கு.
அப்பாக்கு வை.
எரியறதை எடுத்தா
ஹாப்பி பர்த்டே தங்கம்.
ஒண்ணு அடக்கணும்னா உன் புருஷனை தான் அவமானம்.
அப்பாக்கு வை.
என்ன சொன்னீங்க? என் புருஷனை அவமானப்படுத்த
பெட்டுமா.
ஆ, இதா.
ஆமாடி.
ஆ, தாத்தா.
ஏய்,
கூட்டிட்டு போய் என் நிம்மதியை கெடுத்தல.
ஆ.
இப்போ உன் புருஷனை
என்ன ஆளு?
ஜெ, ஜெ, ஜெ. ஆ.
அக்கா எல்லாருக்கும் கொடு.
ஏய், உமா.
ஏய், இருங்கடா, டேய்.
வெட்டினா
இருங்கடா, டேய்.
மட்டும்தான் என் அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லாரையும் நான் எங்க கூட்டிட்டு போறேன். இனிமே ஏதாவது மரியாதையோட இருக்கணும்னா நான் ஏன்
ஆ, நீனே சரி, நீனே அரைச்சு கொடு. மாமா கொடு, அப்புறம் அங்க அந்த அங்கிள் கொடு, எல்லாம் கொடு.
ஆ, எனக்கு எனக்கு கொடுக்கல நீனு.
ஏ, ஒரு ரெண்டு ரெண்டு பிளேட் பெட்டி.
அப்பாவோட பொண்ணு பொண்ணுனா உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவியா? ஆ?
மாமா கிட்ட கொடு, தாத்தா கிட்ட கொடு.
அப்ப நீங்க என் அப்பாவை என்ன வேணாலும் அவமானப்படுத்துவீங்க, அதை நான் கண்டுக்காம இருக்கணுமா?
ஆ, தாத்தா போய்.
கண்டுக்காம தான் இருக்கணும். அதெல்லாம் என்னால முடியாது.
தாத்தா, இரு, இரு, நீ.
தாத்தா
தாத்தாக்கு.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
அதே தாத்தா எத்திக்கல. இந்தாங்க, எத்தி, எத்தி.
தாத்தா போய் ஃபர்ஸ்ட்.
ஆ, அப்படியே அமௌண்ட் வாங்கிட்டு வந்துரு, இங்கே. அமௌண்ட் வாங்கிட்டு வந்துரு, உட்காரு. ஆமா, ஆமா, ஓடி, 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 ஆமா, ஆமா. யாரு கூப்பிட்டு வாங்கிட்டு வந்துரு, அமௌண்ட்.
தாத்தா, தாத்தா.
இருந்து போயிடுங்கன்னு சொல்றேன்.
தாத்தாக்கு
அம்மா அம்மான்னு மனசார
வேற கொடு, வேற வேற.
மரியாதையும் கெடுத்துக்கிட்டு
ஏ, உட்காரு, உட்காரு, பெட்டி, பெட்டி,
தாத்தா கொடுக்குறாரு, தாத்தா கொடுக்குற கேக்க.
பொண்டாட்டி எப்படி
அந்த அங்கிள் கிட்ட கொடு.
தாத்தாக்கு உங்க அக்காவுக்கு அக்கா கொடு அக்காவுக்கு ஃபர்ஸ்ட் அக்கா கூட்டு கொஞ்சம் கூட்டுறது
அது பெட்டி
லைட்டா ஆ கேக் பக்கம் விட்டு க்ரீம் வேணாம்.
ஏய் அது பெட்டிடா.
விடுங்க விடுங்க.
தொலைச்சிருவேன் பாத்துக்கோங்க. என்னையா நீ அடிச்ச? இனி
அக்கா கொடு.
தம்பி பார்க்கலாம் பாரு.
ம், அக்காவுக்கு சாப்பிடு
சாப்பிடு.
தம்பி வாங்குறா.
தம்பிக்கு தம்பிக்கு.
பல்லு
தா- அங்க த- தாத்தா கொடு. உங்க தாத்தா ம், தாத்தா கு- சாப்பிடாச்சு.
அது கொடுத்துரு அது கொடுத்துரு தாத்தா கிட்ட கொடுத்துரு.
கறி கொடு. இந்தா, பாட்டி பாட்டி சாப்பிடு. இங்க இங்க.
நோட்டு கீழே விழுந்துடா நோட்டு கீழே விழுந்துடா வெயிடா எடுத்து வைடா நோட்டு.
கொலை பண்ணிடுவேன். போ இங்கிருந்து.